குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
கோவை சூலூரில் தனியார் கல்லூரியில் தேசிய கைத்தறி தின விழா பேஷன் ஷோ நடைபெற்றது. வெற்றி பெற்ற போட்டியாளர்களுக்கு பாஜக எம்எல்ஏ வானதி, நடிகை நமீதா பரிசுகளை வழங்கினர்.
இப்போ யூஎஸ்ல என்ன படம் போயிட்டு இருக்கு, என்ன ப- படம் ரிலீஸ் ஆக போகிற நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஆனால் எந்த போடு ஆம், அதுக்கு ரூட் எங்கே நம்ம அதிகமாக ஆளுக்கு தெரியாது. எனக்கு கூட ஆக்கா போட்டாச்சு அந்த சாடி is from Goa, எனக்கு தெரியல. நான் என்ன சொல்கிறேன், டுடேஸ் ஜென்ரேஷன் நம்ம கண்டிப்பாக ப்ரோக்ரஸ் பண்ணிக்கலாம். வெஸ்டர்ன் வேர்ல்டில் என்ன போயிட்டு இருக்கு அதுக்கு அது மேலே கண்டிப்பாக ஒரு கண்ணை போட்டு பார்க்கலாம். ஆனால் let's not forget our own roots. கண்டிப்பாக நீங்கள் இங்கிலீஷ் பேசுகிறீங்க, என்ன வேணும் செய்யுங்க. ஆனால் பர்கர் சாப்பிடுங்க, பீட்சா சாப்பிடலாம், நோ ப்ராப்ளம். ஆனால் நம்ம பிரியாணிக்கு, நம்ம இட்லி சாம்பாருக்கு கூட அவ- அதை தான் லவ் கொடுக்கணும். நீங்கள் இங்கிலீஷ் பேச எவ்வளோ பெருமையாக ஃபீல் பண்ணீங்க, அது டெஃபினெட்லி அக்செப்டட். ஆனால் உங்கள் குழந்தை Tamil தெரியாது, Tamil புரிவு மாட்டே, Tamil பேச முடியாது, Tamil ரைட் பண்ண முடியாது, அதை ஒத்துக்க கூடாது. நான் அவர் சேர்ந்து தமிழில் பேசுகிறேன், ஏன்னா நம்ம தமிழ்நாட்டில். அப்புறம் என் ஃபேமிலிக்கு Tamil தெரியாது, என் அம்மா அப்பாவுக்கு, ஏன்னா நான் குஜராத்தி. ஸோ நான் அவர் சேர்ந்து குஜராத்தியில் பேசுகிறேன். அப்புறம் என் ஹஸ்பண்டோட ஃபேமிலி தெலுங்கு, அவங்க அம்மா அப்பாவுக்கு ஸ்ட்ரிக்ட்லி தெலுங்கு மட்டும் தெரியும். ஸோ அவர் தெலுங்குல கூட பேசுகிறார். ஸோ என் குழந்தைகளுக்கு இப்போ ரெண்டு வயசு வருஷத்தில் ரெண்டு வருஷ வயசில் அவங்களுக்கு மூணு லாங்குவேஜஸ் ஏற்கனவே தெரியும். நான் அவருக்கு இங்கிலீஷ் சொல்லவே இல்லை, அவருக்கு இங்கிலீஷ் அவ்வளோ தெரியாது. எனக்கு அது I don't feel ashamed of it. ஏன்னா நான் இந்தியாவில் இருக்கேன். பாரத் மாதா கி ஜெய், என் கண்ட்ரி. நம்ம கல்ச்சர் பற்றி, நம்ம ஸ்லோகம், நம்ம மந்த்ரா அவர் பற்றி அவருக்கு கண்டிப்பாக சொல்லணும். என் குழந்தைகளுக்கு ஹனுமான் சாலிசா, அச்சுத்தம் கேசவம் அதெல்லாம் சாங்ஸ் யூடியூப்ல ரொம்ப இஷ்டம். அவருக்கு சூப்பர்மேன், அயர்ன்மேன், ஸ்பைடர்மேன் தெரியாது, அவருக்கு ஹனுமான் தெரியும். ஏன்னா நம்ம உலகத்துல முதல்ல முதல் சூப்பர்மேன் ஹனுமான் தான்.